ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சாரோட ஒரு கியூட் வீடியோ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. ஜெர்மனில நடந்த கார் பந்தயம் மினி ஜிபி பிரிவுல சென்னையை சேர்ந்த 13 வயதான ஜேடன் இமானுவேல் கிட்ட நம்ம தல அஜித் சார் ஆட்டோகிராஃப் வாங்கின அந்த கியூட் வீடியோ தான். அண்டு நம்ம தல அஜித் சாரே இவர்கிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்கி அவரை பெருமைப்படுத்தியிருக்காரு. அண்டு இந்த வயசுல இப்படி ஒரு சாதனை பண்ண வெயிட் பண்றாரு இவரை நாம ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம தல அஜித் சார் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கியிருந்தாரு. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவை சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி தான் நம்ம தல அஜித் சார் ஒரு செம்மையான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. என்ன ப்ரமோட் பண்ணாதீங்க, நம்ம மோட்டார் ஸ்போர்ட்டை ப்ரமோட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மோட்டார் ஸ்போர்ட் மூலமா F1 ரேஸ்ல நம்ம இந்திய வீரர்கள் வரணும், நம்ம இந்திய டிரைவர்கள் நிறைய பேர் அதில் பங்கு பெறணும், நம்ம மிகப்பெரிய சாதனை பண்ணணும், அதனால அதை ப்ரமோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம தல அஜித் சார் சொல்லியிருந்தாரு. அண்டு நம்ம தல அஜித் சார் இப்போ ரேசிங்கையும் முடிக்க போறாரு. நெக்ஸ்ட் AK64 படத்துக்கு ரெடி ஆகிட்டாரு. அண்ட் அக்டோபர் மாதம் இந்த அப்டேட் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் வீக்ல ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறதா நியூஸ் வந்திருக்கு. அப்படி அது வரைக்கும் நம்ம தல அஜித் சார் ரேசிங்ல தான் இருப்பாருன்னு நியூஸ் வந்திருக்கு. அண்ட் AK64 படத்தை முடிச்சுட்டு அகைன் ரேஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் AK65. இனிமே ஒவ்வொரு வருஷமும் கரெக்டாக ஒரு படத்தை தரமான படத்தை எடுப்பேன். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடியூசர் டைரக்டர் எனக்கு நம்பிக்கையான ஆளுங்களா அமைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அஜித் சாரே சொல்லியிருந்தாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 13 வயசு ரேசர் கிட்ட நம்ம தல அஜித் சார் ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.